புரியாதவன் முட்டாள் முட்டாள் பசங்களுக்கும் தற்குறிகளுக்கும் அது தெரிய போகிறதில்ல. அவனுக்கு விவரம் தெரிஞ்சோடனே விஜய் அரசியலை விட்டு வெளில போயிட்டான். முழுக்க முழுக்க ஒரு ஒரு வியாபாரி, ஒரு சைக்கோ தான் விஜய். விஜய் எவ்வளோ பெரிய சைக்கோன்றது நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு அப்புறமும் திருந்தலைன்றப்ப அந்த கூட்டம் எவ்வளோ பெரிய சைக்கோ கூட்டமாக இருக்கும். விஜய் எவ்வளோ பெரிய தற்குறின்றதும், விஜய் எவ்வளோ பெரிய வியாபாரின்றதும், விஜய் எதை வேணாலும் கொண்டு போய் அடகு வச்சு விற்றுருவான்றதும் தெரியும். பெத்த அப்பனே வச்சு படம் எடுத்தாலே துரத்தி விட்டுட்டு வீட்டை விட்டு ரெண்டா மிகப்பெரிய அமாவாசை விஜய். அரசியல் வடிவேல் தாம்மா விஜய். ஓட்டு வாங்கி ஜெயிச்சு இவன் மினிஸ்டர் ஆகணும்னு பார்க்குறான். விஜய் வாழ்க்கை நாசமாக போயிடும்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் தனி நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார். அதாவது நேற்றைக்கு ஒரு அறிக்கையை விடுத்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய். அதுல வந்து சொல்ற ஒன்னா ரெண்டான்னு சொல்ற மாதிரி ஒரு நாலு பக்கத்துக்கு அறிக்கை விட்டுருக்காரு. ஜென்ரலா என்னன்னா ஆஹ் அறிவு திருவிழான்னு சொல்லி அவதூறு திருவிழாவை பண்ணியிருக்காங்க. ஆஹ் முழு நேரமும் வந்து தமிழக வெற்றி கழகத்தை பத்தியே யோசிச்சு மூளையை கசக்கி பேசிக்கிட்டு இருக்காங்க, நம்மளையே தான் தாக்கிக்கிட்டு இருக்காங்க. எஸ்ஐஆருக்கு எதிராக போராட்டம் பண்ணாங்க, அதுல கூட நம்மளை பத்தி தான் போய் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி திமுகவை பத்தி அவர் வந்து திமுகன்னு எங்கேயுமே மென்ஷன் பண்ணாம ஒரு அறிக்கையை வந்து கொடுத்திருக்காரு. திமுகவுக்கு இதுதான் வேலையா? விஜய் பத்தியே யோசிச்சுட்டு இருக்காங்களா? விஜயும் தான் மிகப்பெரிய எதிரியா திமுக வந்து கையாளுதா? அதுதான் கேள்வி.
வீட்டில் ஒரு குழந்தை வளர்க்குறோம் அப்படின்னா தெருநாயை பற்றி நம்ம யோசிச்சுட்டே தான் இருப்போம்.
ம்
தெருநாய் இப்போ ரோட்டில் போகிற வண்டி வாகனங்கள் என்ன பண்ணால் அந்த குழந்தை டப்புன்னு கீழ் வீடாக இருந்துச்சுன்னு வைங்க, கதவை திறந்து ஓடி போயிடுச்சுன்னு வைங்க, வாகனத்தில் அடிபட்டுரும், இல்லை ஏதாவது நாய் கடிச்சிடும்.
ஆமா.
புரியுதா? இப்படி பல்வேறு ரூபம் இல்லை எவனா கடத்திட்டு போயிடுவான், தூக்கிட்டு போயிடுவான் அப்படின்றக்காக இப்போ வந்து பார்த்துட்டு இருக்காங்கன்றக்காக அது முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்ல முடியாது. இந்த குழந்தையை பாதுகாப்பதற்கு அந்த சமூக சக்திகள் இருக்குல்ல, இந்த வாகனங்கள், அவன் போயிட்டு தான் இருப்பான்.
ம் ம்
அவன் வந்து இந்த வீட்டில் குழந்தை இருக்குன்றாலும் அந்த தெரு பக்கம் போகாமல் இருப்பானா? அப்படி கிடையாது, போயிட்டு இருப்பான். தெருநாய் நாலு விளாண்டுட்டு தான் இருக்கும், அது அதோட பணிகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதுக்காக இதை டார்கெட் போட்டு தான், தெருநாய்களை டார்கெட் போட்டு தான் இந்த வீட்டில் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க குழந்தையை பாதுகாக்கிறதுக்காக அதை சேஃப்டியாக வச்சுக்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஜனநாயகனோ பிணநாயகனோ இல்லை இந்த பணநாயகனோ எதாக இருந்தாலும் சரி, இந்த இவங்களை பார்க்குறதுக்காக அது கிடையாது.
ம்
இந்த தமிழ்நாடுன்ற குழந்தையை காப்பாற்றுவதற்காக ஒரு சேஃப்டி, எந்த இப்போ கண்டது தூக்கிட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக பேசாமல்.
ம்.
பார்த்துட்டு இருக்காங்களோ பார்க்க.
இல்ல, உதயநிதி அவர்கள் வந்து அந்த அறிவு திருவிழால பேசியிருந்தாரு. பீச்சில் இருக்கிற வெறும் அட்டை மாதிரி காத்தடிச்சா விழுந்துரும், ஒரு அடி அடிச்சா விழுந்துரும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு.
ஆமாம், பீச்சில் அட்டை தானே அது.
அதுவும் பேசியிருந்தாரு. ஆஹ் அதுக்கு ஒரு பதிலா வந்திருக்கிற மாதிரிதான் இந்த அறிவு திருவிழான்னு மென்ஷன் பண்ணும்போது நம்ம புரிஞ்சுக்க முடியுது. நாம் அவர்கள் மீது வைக்கின்ற மிக லேசான விமர்சனங்களுக்கே மக்கள் ஆஹ் மிக பலமான வரவேற்பு அளிக்க தொடங்கியிருக்காங்க. இதை கந்தி அஞ்சு இவ்வளவு அடி அடிக்கிறாங்களே, நம்ம இறங்கி அடிக்க ஆரம்பிச்சா அவங்க என்ன ஆவாங்க அப்படின்னு ஒரு இருக்கே ஒரு
உங்களால் வீட்டை விட்டு வெளியே வர சொல்லுங்க. வீணா வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு அவனுக்கு அது லூஸ் ஆகிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
பாட்டெல்லாம் வேற பாடியிருக்காரு. ஓடி விளையாடு பாப்பா பாட்டை எடுத்து இங்க பவள விழா பாப்பா அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு.
ஆமாம், என்ன பாருங்க, அதுக்கு பதிலாக இவங்களும் பாட்டு பாடிருக்காங்க. மாறி மாறி பாட்டு பாட வேண்டியதுதான் ரெண்டு பேரும்.
ஆமா. ஆஹ்
பாட வேண்டியதான், த்ரிஷாவை கூப்பிட்டு ஆட வேண்டியதான், ஷூட்டிங் கீட்டிங் நடந்த வேண்டியதான்.
உம்
சரி, இவங்க என்ன அரசியல் நடத்தாங்களா அராஜகம் நடத்துகிறாங்களான்ற வடிவேல் கேட்குற மாதிரி தான் இருக்குது. புரியுதா? பாட்டு பாடுறதும் இது பண்ணுறதும் வைக்கிறதும். விஜயெல்லாம் ஒரு ஆகாவளின்றது இப்போ நல்லா தெரியுது. புரியாதவனும் முட்டாள் ப முட்டாள் பசங்களுக்கும் தற்குறிகளுக்கும் அது தெரிய போகிறதில்ல. அவனுக்கு விவரம் தெரிஞ்சோடனே விஜய் அரசியலை விட்டு வெளில போயிட்டான்.
ஒரே ஒரு லைனோட இதை முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன் சார். இந்த அறிக்கை போதும்னு நினைக்கிறேன். ஐம்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை பகல் கனவாக்க போகும் ஒரு பக்கா மாஸ் கட்சி வந்திருக்கிறதை கண்டு நாள்தோறும் நாக்குளறி உளரும் அப்படின்னு ஒரு அறிக்கையை மென்ஷன் பண்ண. அப்படி ஒரு பக்கா மாஸ் கட்சி.
எவனா எழுதி கொடு எவனா எவனா எழுதி கொடுத்துருப்பாங்க பசங்க, எழுதி போடுறான் இருப்பாங்க, போட்டு மெயில் அனுப்பி விட்டுருப்பாங்க.
ம்.
வேற என்ன?
ம்.
விஜய் நடிக்கிறதோ படத்தில் நடிக்கிறதோ டான்ஸ் ஆடுறதை பற்றிலாம் அவனுக்கு கவலை இல்லை.
ம்.
அதை பாருங்க, பார்க்காம போங்க, அதான் அவன் விருப்பம்.
ம்.
நம்மளும் உட்காந்து பார்ப்போம். ஆனால் விஜய் எவ்வளோ பெரிய சைக்கோன்றது நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு அப்புறமும் திருந்தலைன்றப்ப அந்த கூட்டம் எவ்வளோ பெரிய சைக்கோ கூட்டமாக இருக்கும். கூட இருக்க எவ்வளோ முட்டாள்கள் இருக்கான்னு பாருங்க. அவன் ரசிகர்ன்ற பேர்லையும் தற்குறி. அதுதான் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கேன். ஹியூமன் கேட்டல்ஸ் இருக்கான்ல எண்பது பர்சன்ட், இவனுக்கு வந்து இந்த இருபது பர்சன்ட் மக்கள் இருக்கான்ல, அவனை பற்றி தெரியவே தெரியாது. அவன் என்ன பண்ணுறானே இவனுக்கு தெரியாது.
ம்.
இவன் அங்கே மாறும்போது இவன் அறிவாளியாக மாறிடுவான், இந்த சமூகத்தை விட்டு வெளில போயிடுவான். புரியுதா?
ம்.
அந்த ந நிகழ்வு மாற்றங்கள் தான் வரணுமே தவிர இவங்கெல்லாம் திருட்டு பழகுன்றது உலகத்துக்கே தெரிஞ்சுது. விவரம் தெரிஞ்சவனுக்கு பூராமே, அறிவுள்ளவனுக்கு, அடிப்படை அறிவுள்ளவனுக்கு பூராமே விஜய் எவ்வளோ பெரிய தற்குறின்றதும், விஜய் எவ்வளோ பெரிய வியாபாரின்றதும், விஜய் எதை வேணாலும் கொண்டு போய் அடகு வச்சு வித்துருவான்றதும் தெரியும். ஆனால் தெரியாத அப்பாவிகள், அடிப்படை அறிவில்லாதகள், தற்குறிகளுக்கு அது புரியவே கடைசி வரைக்கும் புரியாது.
இல்ல, என்ன இந்த மக்கள் சந்திப்புன்னு ஒண்ணு நடத்தினாரு. அதுல அந்த கரூர் சம்பவம் நடந்தது. அதுக்கப்புறம் ஒரு பிரேக்ல இருக்கு. எனக்கு தெரிஞ்ச முதல் மக்கள் சந்திப்புல இரண்டாவது மக்கள் சந்திப்புலயோ நினைக்கிறேன், விஜயகாந்த் அவர்களுடைய அந்த என்னடா காசு பணம் அப்படிங்கிற ஒரு டயலாக்க பேசினார்.
எல்லாம் விடுவான், என் படத்தில் வர டைலாக் எல்லாம் விடுவான்.
நான் வந்து மார்க்கெட்ல உச்சியில இருந்து நான் தியாகம் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார்.
என்னத்தை உச்சி என்னத்தை உச்சியில் கிழிச்சு நீ எவ்வளோ சினிமாவில் எண்பது கோடி நூறு கோடி நூற்றம்பது கோடி தான் அதிகபட்சம் சம்பளம் தருவான். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம், ஒன்றரை வருஷத்துக்கு ஒன்று தான் நடிக்க முடியும். அரசியலுக்கு வந்தால் அவங்க மாதிரி ஆயிரக்கணக்கான கோடி அடிக்கலான் இருக்காதான்.
அரசியலுக்குள்ளே வர்றதுக்கான காரணமே அதுதான்.
இல்ல, ஆதவ் அர்ஜுனாக்கும் விஜய்க்குமே ஏதாவது ஏதாவது போர் போயிட்டு இருக்கான்னு தெரியல சார். ஏன்னா இப்ப சமீபத்துல நடந்த அவங்க தவெக நிகழ்ச்சியில ஆதவ் அர்ஜுனா பேசும்போது கலைஞராவதும் பரவாயில்ல, கலைஞர் இருந்த வரைக்கும் கலைஞர் திமுக வேற, இன்னைக்கு ஸ்டாலின் திமுக மோசமான திமுக, அவர் உடம்பு வேற சரியில்லை, அவரு பாவம் அவரை விட்டுறலாம்.
அப்படி இல்லை. அது ஏன் அப்படி சொல்கிறான் தெரியுமா?
ஆஹ்
ஆதவு அவனுக்கு ஆதவன் பேர் வச்சதே கலைஞர், புரியுதா? அவன் பேர் மாயாண்டி, மாயாண்டி குமார்.
நம்ம பேசியிருந்தோம் ஏற்கனவே.
அவன் வந்து அவன் வந்து பேரை ரெஜிஸ்டர் பேரில் மாற்றி வச்சுட்டு கலைஞர் தான் ஆதவுன்னு பேர் வச்சது அவனுக்கு. அதனால் கலைஞரை பற்றி சொல்ல மாட்டேன். ஏன்னா அவனுக்கு பேர் வச்சு சோறு வச்சதே அவர் தான்.
இல்ல தளபதி, எங்க தளபதிக்கே கலைஞரை பிடிக்கும், அதனால நம்ம அவரை பேச வேணாம் அப்படின்றாரு.
ஆ அதை தான். ஏன்னா இவனுக்கு பேர் வச்சதே கலைஞர் தான்.
ம்
அப்பா அப்பா அப்பான்னு அங்கேயே போய் அடியாள் மாதிரி இருந்தான் வீட்டில்.
ம்
அதனால் கலைஞரை சொல்ல மாட்டான். இவர் முக ஸ்டாலின் கூடயும் தான் இருந்தான்.
ஆதவ் அர்ஜுனா அப்படி பேசியிருக்காரு. ஆனா விஜய் விட்டிருக்கக்கூடிய நேத்து அறிக்கையில கலைஞர் ஆட்சி, அதாவது அண்ணாக்கு பிறகு கலைஞர் ஆட்சியில தான் அந்த தமிழகமே இப்படி ஆச்சுன்னு அறிக்கை கொடுத்திருக்காரு.
விஜய்க்கு இலவும் தெரியாது எட்டும் தெரியாது, எங்கே போயிருக்கான்? ஜெயலலிதா ஆட்சியில் தான் நீ போய் கை கட்டி நின்னாங்க போய் இப்படி குழந்த மாதிரி. அதனால கலைஞர் அந்த மாதிரி பண்ணலைன்றதுனால அவர் எதிரியாக சொல்றார்.
ஓகே. ஆஹ் ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய மச்சானுடைய பேட்டி நீங்களும் பார்த்திருப்பீங்க. ஒரு மிக பெரும் குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. தவெகவுக்கு ஆதவ் அர்ஜுனாவுடைய பணம் தான் செலவழிக்கப்படுகிறது, எங்க குடும்பத்துல இருந்து செட்டில்மெண்டா வாங்கிட்டு போன பணத்தை அவர் அங்க செலவு பண்ணிட்டு இருக்காரு, ஆதவ் அர்ஜுனா ஒரு மிக பெரும் அமாவாசை அப்படின்லாம் அவர் பேட்டி கொடுத்திருந்தாரு.
இதை தான் நம்ம பல பேட்டியில் சொல்லியிருக்கேன். நான் அவன் குடும்பத்தில் சொல்கிற எட்டு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே சொல்லியிருக்கேன், அவன் அமாவாசைன்னு டுபாக்கூர் வேலைக்காகாத, ஆமாம் ஒரு அபா டுபாக்கூர் ஆகாவலின்னு நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம்.
ம் விசிகால இருந்து வெளியில வந்த நேரத்துலயே நீங்க சொல்லியிருந்தீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இன்றைக்கி அவங்க குடும்பத்திலே சொல்கிறதுனால நீங்கள் கேள்வியாக கேட்குறீங்க.
ம்
இப்போ உங்களுக்கு திருப்தி தானே? அமாவாசைன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் சொன்னப்போ தெரிஞ்சுக்கல, இன்னும் பலரும் சொன்னாங்க.
நமக்கு தெரியறதை விட விஜய் தானே சார் தெரியும். அவங்க மச்சானே அதான் ஃபீல் பண்ணாம விஜய் யாராவது காப்பாத்துங்களேன் அப்படின்றாரு.
இல்லை விஜய் விஜய்க்கு ஆளா விஜய் விஜய் பெரிய அமாவாசைன்றது அவங்க மச்சானுக்கு தெரியாதுல்ல.
ஓ
பெத்த அப்பனே வச்சு படம் எடுத்தாலே துரத்தி விட்டுட்டு வீட்டை விட்டு ரெண்டா மிகப்பெரிய அமாவாசை விஜய் அப்படின்றது ஆதவர்ஜுனா மச்சானுக்கு தெரியாது.
ம்
புரியுதா? அமாவாசை அமாவாசை கரெக்டாக செட் ஆயிடும். நீ அமாவாசையும் வேற ஆளும் மாட்டினா தான் அமாவாசை ஜெயிச்சிருவோம்.
முடிஞ்சிடும். ஆ
ரெண்டு அமாவாசை வரும்போது ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் ஆயிடும், இல்லை மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிடும்.
ம் ம் இப்ப மிக பெரும் ஒரு வருத்தத்துல இருப்பதாகவும் ஆதவ் அர்ஜுனா மீது கோவத்துல விஜய் இருப்பதாகவும் தகவல்கள் வந்து தவெக தரப்புல இருந்தே நமக்கு வந்து அபிஷியலா வரலன்னா கூட வருது. என்ன காரணமா இருக்கும் சார்? இந்த ஒரு ஸ்பீச் தான் காரணமா?
இல்லையா, அப்படி ஒன்றும் ரெண்டு பேருக்கு ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் செலவுக்கு ஒரு தம்பி தான் காசு கொடுக்குறாருன்னு வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தான் கழட்டி விடுவாப்புல.
ம்
இப்போல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போ ஒன்றும் சண்டைன்னா அவங்க ரெண்டு பேருக்கு ஒன்றுமே கிடையாது.
ம்
நீ பேசுகிற மாதிரி பேசு, நான் பேச, நான் படத்தை விற்கிற மாதிரி நான் அவங்ககிட்டே விற்கிறேன், ரெட் ஜெயின்லேயே படத்தை விற்கிறேன், நீ கழுவி கழுவி ஊற்று மாற்றி மாற்றி குழப்பி விட்டு முட்டாள்களை வந்து தற்குறிகளை மேலும் தற்குறியாக்கி நாசப்படுத்திடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அடித்து பார்ப்போம். அப்படி ஜெயிக்கலை அப்படின்னா எம்பி சீட் வாங்கிட்டு திமுகலே சரண்டர் ஆயிடுவோம்.
சமீபத்துல அஜித் அவர்களுடைய ஒரு பேட்டி வந்து வைரலாச்சு, நம்மளே பேசியிருந்தோம்னு நினைக்கிறேன். அதுல அவர் பேசும்போது அவர் பல கருத்துக்களை சொல்லியிருக்காரு. கடைசியா வந்து சினிமா பத்தின ஒரு கருத்தை வைக்கும்போது இந்த முதல் ஷோ முதல் காட்சி இதை வந்து இதை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது ஆஹ் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு. ஸ்டில் அவர் சினிமால இருக்காரு, இன்னும் எத்தனை வருஷத்துக்கு வேணா அவர் நடிப்பாரு. அப்படி இருந்துமே வந்து தன்னுடைய வாழ்க்கையை விட மக்களுடைய நலனும் முக்கியன்றதை கருதி அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஆனா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டாரு, அரசியலுக்கு வந்து தேர்தலை சந்திக்க போறாரு. ஊழல் லஞ்ச லாவண்யமற்ற இந்த தமிழக மக்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும்னு வந்துட்டு ஜனநாயகன் வந்திருக்கு. ஜனநாயகத்துல முதல் காட்சியை பத்தியோ இந்த எஃப்டிஎஃப்எஸ் காட்சியை பத்தியோ எதுவுமே
அதை வச்சு தானே வருமானம் வந்துட்டு இருக்கு. நீங்கள் பொழப்பில் கை வச்சிங்கன்னா அப்படி தான்,
அப்ப இந்த படத்துக்கு வந்து அந்த எஃப்டிஎஸ் காட்சியெல்லாம் ரெண்டாயிரம் மூணாயிரத்துக்குலாம் விற்காது அப்படின்னு நம்ம நம்பலாம்.
அப்படிலாம் எப்படி நம்புறீங்க? அதை கொள்ளையடிச்சு தானே செத்தவனுக்கு கொடுக்க முடியும், செலவு பண்ண முடியும்.
ஆஹ்
பஸ்ஸு ஹெலிகாப்டரில் போக முடியும், ஃப்ளைட்டில் போக முடியும். எப்படி போகிறது? இவனை நாசப்படுத்தி இவன் காசை பிடுங்கி தான் அவன்கிட்ட ஷோ காட்டுறது. அவன்கிட்ட அடித்து பிடுங்கி வடிவேல் க தாம்மா அரசியல் வடிவேல் தாம்மா விஜய். வண்டியில் விழுந்தவங்களுக்கு நாளாக பிரித்து கொடுப்பாங்க பாருங்க. அந்த மாதிரி அவன் காசே அடித்து இவங்க நாலு பேருக்கு பிரிச்சுட்டு மீதி காசை பையில சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் விஜய். அவனை இவங்களை ஏமாற்றி தற்குறிகளை ஏமாற்றி அவனை படம் பார்க்க வச்சு அந்த காசை மொத்தமாக அடிச்சுட்டு அதில் கொஞ்சத்தை சில தற்குறிகளுக்கு செத்துச்சுன்னா கொடுத்துட்டு ஜாலியாக அடுத்த ரவுண்டு போயிடுவாங்க.
விஜய் அவர்களுடைய பேஜ்ல வந்திருக்கக்கூடிய இந்த நேற்றைய இந்த தீவிரமான அறிக்கையை படிச்ச பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் உறுதின்னு எடுத்துக்கலாமா?
இதை நீங்கள் இப்போ படிக்கிறதுக்கு ஸ்கூலில் படிக்கிறப்ப இந்த அறிக்கையை படிக்கிற மாதிரி இப்போ ஸ்கூல் பாடத்தை படிச்சீங்கன்னா எம்பிபிஎஸ் எம்எஸ் முடிச்சுட்டு அமெரிக்காவில் இருந்துருக்கலாம். இப்படி வந்து உட்காந்துருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ போட்டு கண்டதெல்லாம் போட்டு படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் பகலாக படிக்கிறேன் விஜய் அறிக்கை, அந்த அறிக்கை, இந்த அஜித் அறிக்கை, நீ ஏம்மா இப்படி பண்ணுறீங்க?
நீங்க நேத்து ஃபுல்லா பிரேக்கிங்ல எல்லா சேனலும் கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க சார்.
அதை தான் சொல்கிறேன்.
அது ஒரு குறிப்பிட்ட சேனல் வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து ஃபயர் ஸ்பீச் அந்த ஸ்பீச்னு அவ்வளவு தெறிக்க விடுறாங்க.
ஆமாம், காசு கொடுத்தா அப்படி தானேவா பண்ணுவாங்க, புரியுதா? காசு கொடுத்தா அப்படி தான். இப்போ நீங்கள் சர்வர் ஒரு ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, டிப்ஸு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் கொடுப்பீங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஐம்பது ரூபாய் கையில் கொடுத்து பாருங்கள், ஸ்பெஷல் சட்னி சாம்பார்லாம் உங்களுக்கு வரும்.
எல்லாம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலா.
அந்த மாதிரி தான் மீடியாவில் முன்னாடியே அடிச்சு விட்டு கவரையும் அடிச்சு விட்டு மேலேயும் அடிச்சு விட்டு எடிட்டரையும் கவனிச்சிட்டான்னு வைங்க, என்ன இருக்குது? விளம்பரமும் கொடுத்து எடிட்டரையும் கவனித்து ரிப்போர்ட்டர் கேமராமேனுக்கு ரெண்டு கவரை கொடுத்து எப்படி இருக்கும்?
ஆதவ் அர்ஜுனா சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது, தவெக நிகழ்ச்சியில ஒண்ணு பேசும்போது, ஊடகம்லாம் இன்னைக்கு ஊடகமாவா இருக்கு, ஆஹ் கேவலமா நடந்துக்கிறாங்க, ஆஹ் வந்து காசா வாங்கிட்டு ஆளுங்கட்சிக்கு வந்து இதுவா இருக்காங்க, எந்த ஊடகத்துலயும் நேர்மை இல்லைன்னு ஆதவ் அர்ஜுனா பே கோபத்தோட பேசினார்.
யார் சொல்கிறா? அவன் ஒரு பிச்சைக்கார பையன்மா, அவன் ஒரு டுபாக்கு ஒரு எச்சக்கலை பையன்.
ஊடகத்தை பத்தி என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு.
அவன் ஒரு எச்சக்கலை. அவன் வந்து என்ன பண்ணுவான்னா, அவனே வந்து திருட்டு பையன். அவன் வந்து காசு இருக்கிற வீட்டில் பொண்ணை களவாண்டவன். அவன் ஓட்சோரி மாதிரி இருந்துட்டு அவங்க காசில் வாழ்க்கை நடத்திட்டு இருக்கான். இவெல்லாம் பேசுகிறதுக்கு தமிழ்நாட்டில் விட்டு வச்சிருக்கிறது தான் பெருசு பெரிய. அதுக்காக தான் அவனை போட்டு அடிக்கிறது.
அவன் அடி வாங்குறத அவன் வாயினால தான் கண்ட இடத்துல அடி வாங்கிட்டு இருக்கான்.
ம்.
கழுவி கழுவி ஊற்றுறாங்க. காரணம் என்னன்னா, இந்த மாதிரி யாரை வேணாலும் என்ன வேணா, இப்போ நக்கீரன் கோபாலை பற்றி ஏதோ சொன்னான், அது இப்போ என்ன, இவனே ஒரு டுபாக்கூர், இவன் போய் அடிச்சிருவானா, இவன் வந்து இது பண்ணிடுவானா, இவன் வீட்டில் நாலு பேர் அட்ரஸ் கேட்க வந்தாங்க, Cinema address police phone பண்ணி என்னை கொல்ல வந்துட்டாங்கன்ட்டான்.
ஆமா, மீச அடிப்பேன் உடைப்பேன், police come.
அந்த மாதிரி ஆகப்புறம் கூவ இவன் இவெல்லாம் இவனை ஏன் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு அடித்து சாவடிக்கிறதுனா இதுக்கு தான். இவன் வந்து வாய், இவன் அவனுக்கு சனி வந்து வாயினால தான், புரியுதா அவனுக்கு? அந்த மாதிரியான ஒரு ஒரு ஆகப்பெரும் டுபாக்கூர் அவன்.
ம்.
அடிச்சு இப்போ விரட்டிடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. இப்போ அடுத்து ஊரை விட்டு விரட்டிடுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம்.
இல்ல, அந்த லாஸ்ட் ஸ்பீச்ல எல்லாம் பேசினாரு, எல்லாமே ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் தான். அதெல்லாம் விட முடிஞ்சா எங்க தளபதி மேல கைய வச்சு பாரு, வீட்டுக்குள்ள முடிஞ்சா வந்து பாரு.
அதனால தான் விஜய் இதாக இருக்கு. ஏன் ஏன் சும்மா நான் பாட்டு கதவை சாத்திட்டு வீட்டுக்குள்ளே இருக்கேன், நீ கண்ட ரோட்டில் போகிறது என்னை இழுத்து விஜய் அடிபடணும், அதுதான் அவனோட ஆசை.
ஆசைப்படுறாரா விஜய் வந்து?
ரத்த கலரி ஆகணும் விஜய், கட்டுக்கிட்ட போட்டு படுக்கணும். அப்பயும் சொல்லுவான், தலைவரே இப்படி எம்ஜிஆர் இப்படி தான் கழுத்தில் குண்டு பாஞ்சிச்சு, அதில் தான் ஜெயிச்சார், நீங்களும் படுங்க, உங்களுக்கு அது படுக்க போட்டு கழுத்தில் சுடுறேன் நான், பயங்கர எஃபெக்ட் ஆயிரும் அப்படின்னு கூட சொல்லியிருக்கோம். விஜயோ போயா முதல்ல ஆளை போ போட்டு தெரியாது.
அதுக்கு எஸ்ஐசி அவர்கள் ஆசைப்படுறாரான்னு தெரியல. ஏன்னா என் மகன் வந்து எம்ஜிஆர் மாதிரி மத்தவங்களுக்காக தன்னையே அர்ப்பணிச்சுட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு பேசியிருக்காரு.
அதுதான் எஸ்ஏசி அந்த ஆசை இருக்க தான் செய்யும். ஏன்னா நமக்கு அடங்கலைங்கும் போது கண்ட இடத்துல போய் அடி வாங்கிட்டோம் அப்படின்ற ஒரு இது இருக்கத்தான் செய்யும். எல்லாமே ஒரே உள்குத்து தான், ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்காது.
ஓகே ஓகே,
அதை வச்சுனா அதுதான் விஜய் வந்து கண்ட இடத்துல அடி வாங்கி ரத்த கலரி ஆகி கட்டுக்கிட்டெல்லாம் போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் அடிச்சிட்டாங்க, கொல்ல பார்த்தாங்கன்னு சொல்லி காமிச்சு ஓட்டு வாங்கி ஜெயிச்சு இவன் மினிஸ்டர் ஆகணும்னு பார்க்குறான். விஜய் வாழ்க்கை நாசமாக போயிடும். கை கால் மாறு கால் மாறு கை வாங்கிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? வாழ்க்கை பூரா இப்படி தான் இருக்கணும் விஜய். சார் ஆனால் அது விஜய் ஒத்துக்க மாட்டாப்புல. கேட்டிருக்காப்லையோ என்னையா பேசுகிற அப்படின்னு. இல்லை தலைவரே அது ஒரு இதுக்கு தான் போயா முதல்ல அப்படின்னு தோட்டிட்டு இருக்காப்புல. ஸோ அந்த மாதிரி விஜய் விஜய்க்கு தெரியும் அமாவாசைன்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மொத்த அமாவாசையும் காலியாயிடும், கவலைப்படாதீங்க.
நன்றி சார், நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும்.